ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ப்ரோட்டீன்ஸ் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம வந்து லைன் பை லைன் அனலைசிஸ் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Proteins are polypeptides, there are linear chains of amino acids linked by peptide bonds as shown in figure அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரோட்டீன்ஸ் are பாலிபெப்டைட்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பாலிபெப்டைட்ஸ்னு என்னன்னா, இங்கே ஒரு பெப்டைட் பாண்ட் இருக்குது, இங்கே ஒரு பெப்டைட் பாண்ட் இருக்குது, இங்கே ஒரு பெப்டைட் பாண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு மல்டிபிள் பெப்டைட் பாண்ட்ஸ்னால் ஆனது தான் வந்து இந்த ப்ரோட்டீன்ஸ். இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த செயின் பார்த்தீங்களா, அப்படியே போகுது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு லீனியர் செயின், அதாவது ஒரு ஸ்ட்ரெயிட் செயினாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாம் இந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே ஒரு அமினோ ஆசிட் இன்னொரு அமினோ ஆசிட் இது ரெண்டுமே சேர்றதுக்கான பெப்டைட் பாண்டு, அந்த மாதிரி ஒரு பாண்டு சேர்ந்து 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 மல்டிபிள் அமினோ ஆசிட்ஸ் இருக்கிற அண்ட் மல்டிபிள் பெப்டைட் பாண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்கிறது தான் இந்த ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இங்கே இங்கே எக்ஸாம்பிளுக்கு அங்கே ஃபிகரில் கொடுத்துருக்கான்னு பார்த்துருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம இங்கே பார்ப்போம் வாங்க. இது வந்து ஒரு அமினோ ஆசிட், இது வந்து ஒரு அமினோ ஆசிட். இப்போ இந்த ரெண்டு அமினோ ஆசிடும் ஜாயின் ஆகுது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா with release of H two O. H two O வந்து வெளி வெளியில் போயிடும். ஸோ இந்த வாட்டர் மைட்டி வந்து நம்ம ரிலீஸ் ஆகி வெளியில் போனதுக்கப்புறம் இந்த பாண்ட் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா, சிஎன். இந்த சிஎன் பாண்ட் இருக்குல்ல, இதுதான் நம்ம வந்துட்டு பெப்டைட் பாண்டுன்னு சொல்லுவோம். With release of sorry with release of H two O and addition of carbon and nitrogen bond. So இந்த கார்பன் நைட்ரஜன் பாண்டு இப்படி ஏ இணைய போகிறாங்க, ஹைட்ரஜன் பாண்டு வெளியே போக போகிறாங்க. ஸோ எப்படி ரெண்டு காதல் சேர்ந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற தானாக அப்படி கட் ஆகும்ல, அதே மாதிரி இங்கே ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கட்டாகி வெளியே போக போகுது. அண்ட் இவங்க ரெண்டு பேர் வந்து சேர்ந்து குதூகலமாக ஜாலியாக வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா, புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் லைன்ஸில் போகலாமா? Each protein is a polymer of amino acids. So முன்னாடி சொன்ன மாதிரி கிளைசின் அமினோ ஆசிட், இதர amino acid, valine, cysteine, glutamine, serine, as aspartate, arginine, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அமினோ ஆசிட்ஸ்னால ஆனது தான் இந்த ப்ரோட்டீன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ பாலிமர் நிறைய பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி சேர்ந்து இருக்கிறதுக்கு பேர் ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். As there are twenty types of amino acids, example alanine, cysteine, proline, tryptophan, lysine, இந்த மாதிரி வந்துட்டு இருபது டைப் ஆஃப் அமினோ ஆசிட்ஸ் இருக்குது which can produce proteins. Proteins உருவாகக்கூடிய இருபது டைப் ஆஃப் அமினோ ஆசிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. A protein is a heteropolymer and it's not a homopolymer. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ப்ரோட்டீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரோட்டீன்ஸ்ன்றது it's an heteropolymer and not a homopolymer. ஹோமோபாலிமர்னு என்ன? இப்போது நம்ம வந்து வேலைன்னு எடுக்கிறோம், ஃபுல்லாக வேலைன் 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 அப்படி ஃபுல்லாக வேலைன் தான் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது பேர் ஹோமோபாலிமர். இங்கே பாருங்கள், வேலைன் இருக்குது, சிஸ்டைன் இருக்குது, குளூட்டமின் இருக்குது, அர்ஜினைன் இருக்குது, அலனைன் இருக்குது, செரைன் இருக்குது, இந்த மாதிரி நிறைய அமினோ ஆசிட்ஸில் சேர்ந்து சேர்ந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து ப்ரோட்டீன்ஸாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த ப்ரோட்டீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம எப் எப்படி சொல்லலாம்? ஹோமோபாலிமர்னு சொல்லலாமா? கிடையாது. ஏன்னா நிறைய அமினோ ஆசிட் சேர்ந்துருக்கு, different type of amino acid சேர்ந்துருக்கு. ஸோ இதுபடி பார்க்குறப்போ it's not an homopolymer, it is an heteropolymer. Heteropolymer, heteropolymer, heteropolymer. So proteins are heteropolymers. Homopolymer has only one type of monomer repeating n number of times. This information of the okay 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 இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. டைட்ரி ஓகே, இப்போ நம்ம சொன்னது தான் வந்து இங்கேருந்து இங்கே வரைக்கும் கொடுத்துருக்க எல்லா லைன்ஸ்லையும் இதுதான் சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம அடுத்து தாவலாமா? Therefore amino acids can be of two types, non essential and essential அப்படின்னு வந்து ரெண்டு கைண்ட்ஸாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ the later one, லேட்டர்னா என்னது? இது வந்து முன்னாடி இருக்கிறது, இதுதான் வந்து அடுத்து இருக்கிறது. So later one, the later one வந்து நான் எசென்ஷியல். நான் எசென்ஷியல் இங்கே அப்படியே கொடுத்துருக்கலாம். The non essential are those which which our body can make while we get uh, essential amino acid through our diet or food. இப்போது நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்க அப்படின்னா, எசென்ஷியல் அமினோ ஆசிட் எசென்ஷியல்னு நமக்கு தேவைப்படுது, ஓகே ஃபைன், நம்மக்கிட்டே இருக்கும் போல், எசென்ஷியல் நம்மக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துப்பீங்க. அப்படி கிடையாது. நான் எசென்ஷியல் தான் நம்மக்கிட்ட இருக்கிறது. நான் எசென்ஷியல்னா அது நமக்கு தேவைப்படாது. சரி, ஏன்னா நம்ம பாடியை அது சிந்தசிஸ் பண்ணுது, நம்ம பாடியை அது வந்து ஃபார்ம் பண்ணுது. பட் இங்கே இருக்கிற எசென்ஷியல் இருக்குது பார்த்தீங்களா, எசென்ஷியல்னா நமக்கு தேவையானது, நம்ம வெளியிலேருந்து எடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற அமினோ ஆசிட்ஸ்லாம் வந்து எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டயட், அந்த ஃபுட் ஃபுட் மேனேஜ்மெண்ட் இதை படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி மேனேஜ் பண்ணிக்கலாம். So proteins carry out many functions in the living organisms. Some of some transport nutrients nutrients across the cell membrane, some fight insect infectious organisms, some are hormones, some are enzymes, etcetera etcetera etcetera. இதுலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ப்ரோட்டீன்ஸ் நீங்கள் வந்துட்டு சரி இந்த ஜிம்முக்கு போகிறவனுக்கு மட்டும்தான் வந்து ஜிம் பாய்ஸ் மட்டும் தான், ஜிம் பாய்ஸ்க்கு ஒன்லி தான் யூஸ்ஃபுல், ஒன்லி ஜிம் பாய்ஸ் அப்படின்ற மாதிரி ப்ரோட்டீன்ஸ் ப்ரோட்டீன்ஸ் ப்ரோட்டீன்ஸ்ன்றது அதனால என்ன பயன் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ப்ரோட்டீன்ஸ்னால இருக்கிற எல்லா பயனுமே இருக்குது. லிட்ரலி உங்கள் உடம்புல இருக்கிற ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே எல்லாமே ப்ரோட்டீன்ஸ்னால ஆனது தான். இதுக்கு எக்ஸாம்பிளாக இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, many many functions in living organisms, some transport nutrients. இந்த சோடியம் பொட்டாசியம் பம்பாக இருக்கட்டும், அது ஒரு கைண்ட் ஆஃப் இன்டெக்ரல் ப்ரோட்டீன் தான். And some transport nutrients across the cell membrane, முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சோடியம் பொட்டாசியம் பம்பு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ஏடிபி, அந்த F naught F one head இந்த மாதிரிலாம் இருக்கும். அது எல்லாமே வந்துட்டு இன் அண்ட் அவுட்டு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு உதவுது. And some of fight infectious agents, antibodies, இதெல்லாமே வந்து ஒரு ப்ரோட்டீன்ஸ் தான், கைண்ட் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் தான். ஹார்மோன்ஸு, ஹார்மோன்ஸில் இன்சுலின் வந்துட்டு இன்சுலின் வந்து ஒரு ஹார்மோன், அதுவுமே வந்துட்டு kind of protein. Some are enzymes, என்சைம்ஸும் இந்த ட்ரிப்சின் இதெல்லாம் இருக்குல்ல, இதுவுமே வந்து ஒரு ப்ரோட்டீன் தான். இந்த மாதிரி ப்ரோட்டீன்றது ஏகபாகம் நிறைய இருக்குது. எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே லிட்டரலாக உடம்புல இருக்கிற முக்கால்வாசி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறது ப்ரோட்டீன்ஸ் தான். புரிஞ்சதுங்களா? இங்கே வந்து நம்ம twenty types of amino acids இருக்குல்ல, இங்கே நான் கொடுத்துருக்கேன். நல்லா தெரியலன்னா அப்படி ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க.
Glycine, alanine, valine, leucine, isoleucine, aspartic acid, glutamic acid, asparagine, glutamine, proline, phenylalanine, tryptophan, அதுக்கப்புறம் lysine, cysteine, methionine, tyrosine, arginine, histidine, serine, threonine, threonine. இந்த மாதிரி வந்துட்டு இருபது அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இந்த இருபதுமே வந்துட்டு இங்கே நான் டேபிளில் ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கேன். Check it check it out. Okay, எவ்வளோ பெரிய உலக வாய் சை. Okay, some proteins and their functions. Proteins அதோட ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கொலாஜின், கொலாஜின் வந்துட்டு இன்டர்செல்லுலர் கிரவுண்ட் சப்ஸ்டன்சஸாக இருக்குது. Wow, good percentage man, battery percentage. Okay, நம்ம டாப்பிக்கில் வரலாமா? Some proteins and their functions வந்து கொடுத்துருக்கோம். கொலாஜின், கொலாஜின் வந்துட்டு ஒரு இன்டர்செல்லுலர் சப்ஸ்டன்சஸ், ரெண்டு செல்ஸுக்கும் பிட்வீன் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி, இல்லைன்னா ஒரு செல்லுக்குள்ளேயே நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்துட்டு ஐயா இன்டர்செல்லுலர், ஒரு செல்லுக்கு இன்னொரு செல்லுக்கு இன்னொரு செல்லுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் மீடியமாக செயல்படுறது வந்து இந்த கொலாஜின் ஃபைபர்ஸு. ட்ரிப்சின் வந்துட்டு ஒரு என்சைமாக செயல்படுது. Insulin is an hormone, insulin is an hormone, it's an very important thing. Antibodies fight infection, infect ஆகிற அந்த கருமந்திர பிடிச்ச கிருமிகள்லாம் வரும்ல, அதுக்கு எதிராக போராடுற ஒரு ஆன்டிபாடியாகவும் இந்த ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ரெசப்டார்ஸ் அப்படின்ற மாதிரி ஸ்மெல்லு, டேஸ்ட்டு, ஹார்மோன் இது எல்லாமே வந்துட்டு சென்சரி ஹார்மோன்ஸாக இருக்குது. ரெசப்டார்ஸ் கிளட் ஃபோர், கிளட் ஃபோர் வந்துட்டு என்ன பண்ணுது? Enables glucose transport into the cells. இது எல்லாமே வந்துட்டு நம்ம ப்ரோட்டீன்ஸோட ஃபங்க்ஷன்ஸ். அடுத்து நம்ம பார்த்தோம்னா collagen is the most abundant protein in the animal world. Ribulose bisphosphate carboxylase oxygenase rubisco is the most abundant protein in the whole biosphere. So இங்கே இந்த லைன்ஸ் வந்து very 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 important, very important. ம் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ருபிஸ்கோ இருக்குது பார்த்தீங்களா? ருபிஸ்கோ வந்து ஹோல் வேர்ல்டுக்கே இருக்கிறது ருபிஸ்கோ தான் வந்து abundant protein, most abundant protein இந்த ஹோல் பயோஸ்பியர். ஹோல் பயோஸ்பியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ருபிஸ்கோ டிக் பண்ணிட்டு வரணும். கொலாஜின் வந்துட்டு அனிமல் வேர்ல்டு. இந்த அந்த கொலாஜின்னா என்னது இங்கே பார்த்துக்கோங்க. உங்களோட ஸ்கின் கொலாஜின் வந்து உங்கள் ஸ்கின்னோட ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஏஜ் ஆகிறப்போ, இந்த வயசாக இந்த கொலாஜின் சப்ஸ்டன்சஸ்லாம் வந்து டியர் ஆகிட்டே வரும், இல்லை கம்மியாகிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கொலாஜின் என்னது உங்கள் மூஞ்சில் இருக்கிறது. So collagen is and most in animal world, animal வேர்ல்டில். இது ஹோல் வேர்ல்டில் கேட்டாங்கன்னா ருபிஸ்கோ. ஸோ இந்த டயக்ராமை வச்சு கொலாஜின் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொலாஜின் ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த டயக்ராம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த இருக்க ருபிஸ்கோ வந்து ஹோல் பயோஸ்பியர்க்குன்றது ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும், டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்க முடியும். So that's the video of proteins. Next வீடியோவில் நம்ம போலி பாலிசாக்கரைட்ஸை பற்றி பார்ப்போம். ஓகே, டடா.